மீண்டும் பாக்கியாவை அவமானப்படுத்த போகிற திருந்தாத இனியா, மகளை காப்பாற்றுறதுக்காக ரிஸ்க் எடுக்க போகிற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டு சண்டை போட்டு இனியாவை நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டாரு. ஆனால் இனியா கோபிக்கு நோ சொல்லி நான் அம்மா கூட இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்க. இதனால் வருத்தத்தோட திரும்பி போன கோபி ராதிகா கிட்ட போயிட்டு புலம்புறாரு. என்னை யாருமே என் வீட்டில் மதிக்கவே இல்லை, என் வீட்டுக்கு நான் போனேன், நீ ஏன் இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரியா என்னை வெளியே போன்னு சொல்லி விட துரத்திட்டாங்க. என்னோட பொண்ணு இனியாவை என்கிட்ட நான் கூப்பிட்டேன், ஆனால் அவள் வரமாட்டேன்னு சொல்லி என்னை கஷ்டப்படுத்திட்டா அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. இதை கேட்டு ராதிகா எதுவுமே சொல்லாத நிலையில கோபி நீயும் என்கிட்ட பேசாமல் ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ராதிகா, ஓ நீங்கள் கஷ்டப்பட்டு புலம்பும் போது நான் உங்களுக்கு ஆறுதலாக எதனா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இத்தனை நாள் என்கிட்ட பேசாமல் தானே இருந்தீங்க, இப்போ மட்டும் வந்து என்ன பேசுகிறீங்க? உங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா நான் வேணும், இல்லைனா என்னை கண்டுக்க கூட மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் உங்கள் குடும்பம் உங்கள் பிள்ளைங்க தான் உங்களுக்கு நினைப்பு இருக்குது. நமக்கான ஒரு குழந்தை இருந்துச்சு, அதுவும் கருவில் களைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம் கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையா? நீங்கள் உங்கள் குடும்பத்தை நினச்சி கவலைப்பட்டா நான் அதுக்கு ஆறுதல் சொல்லிடணும் அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி கோபி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அத்தோட கடைசி டைம் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போகும்போது உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க? இந்த வீட்டுக்குன்னு எந்த காரணத்தை கொண்டும் வரக்கூடாதுன்னு சொல்லி திட்டி தானே வெளியே அனுப்புனாங்க. அப்புறம் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு மறுபடியும் அங்கே போயிட்டு நிற்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியா கோபியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க ராதிகா. வழக்கம் போல் இதை கேட்ட கோபி ஏன் எல்லாருமே என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது போல் புலம்புறாரு. இதை தொடர்ந்து இனியா காலேஜுக்கு போயிடுறாங்க. ஆனால் அங்கே இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்ச நிலையில் இனியா அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு காலேஜ் பிரின்சிபல் திட்டுறாங்க. திட்டுறதோட மட்டும் இல்லாமல் இந்த காலேஜில் நீங்கள் படிக்கிறதுக்கு உண்டான தகுதியை இழந்துட்டீங்க, அதனால் உங்கள் டிசியை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், நாளைக்கு உங்களுடைய பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து டிசியை வாங்கிக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை எப்படி அம்மா கிட்ட சொல்ல அப்படிங்கிற தயக்கத்தில் இனியா கோபிக்கு கால் பண்ணுறாங்க. கோபி கிட்ட விஷயத்த சொன்ன நிலையில் கோபி இனியாவை சமாதானப்படுத்தி நான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக மொத்தத்தில் மறுபடியும் பாக்கியாவை அவமானப்படுத்துகிற விதமாக இந்த விஷயத்த கோபிக்கு சொல்லி பிரச்சனையை இன்னும் பெருசாக்க போகிறாங்க. ஸோ எப்படியாச்சும் இனியாவோட காலேஜ் படிப்பை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கோபி பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து காலேஜ் பிரின்சிபல் கிட்ட போயிட்டு கெஞ்ச போகிறாரு. ஆனால் இது எதுவுமே சரிப்பட்டு வராத நிலையில் இனியாவுக்கு டிசி கிடைக்க போகுது. இதன் மூலியமாக மறுபடியும் பாக்கியா அவமானப்பட்டு பல பிரச்சனைகளை சந்திக்க போகிறாங்க. ஸோ எனிவே இந்த இனியாவால் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியாவுக்கு ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை தான். ஸோ இனியா ஸ்கூல் படிக்கிற டைம்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் ஈடுபடுவாங்க. அண்ட் அதே போல் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இனியாவை மீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பாக்கியாவை அவமானப்படுத்துகிற வகையில் நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இனியா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சேம் பார்த்தீங்கன்னா அதை காலேஜ் வரைக்குமே வந்துட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ இந்த இனியா திருந்த வாய்ப்பே இல்லையா அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியலை பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே கடுப்பாகிற அளவுக்கு இனியாவினுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.